கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இப்போது இங்கே வராங்க, தொடர்ந்து மாலை போடுறாங்க. இந்த அம்மா தான் எனக்கு மாலை போடுறாங்க. இங்கே வர்றவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் அவங்ககிட்டயே ஆர்டரையும் கொடுத்துட்டாங்க. இது தெரியுமா உங்களுக்கு? கேட்டிங்களான்னா கேட்க கூட மாட்டீங்க. ஏன்னா மாலை போடுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை உங்களுக்கு. அதனால் என்ன பண்ணலன்னா அதை நீங்கள் பெருசாக்கலை. ஆனால் இதுவும் எனக்கு தேவைப்படுது. இப்போது நான் 4 பேர் திரும்ப என்ன பண்ணலாம், அவங்கள பார்த்து அக்கா எனக்கு ஒரு மாலை வாங்கி கொடுத்துருங்க போட்டுருங்கன்னு கேட்கலாம். அவங்க மட்டும் ஏன் பண்ணுறாங்கன்னா அவங்க பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்குது, அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை செய்கிறாங்க. இங்கே இருக்கிறீங்க, உங்களில் யாரோ ஒருத்தர் சொன்னால் நான் என்ன பண்ண போகிறேன்? ஐயா நான் ஞானம் அடைஞ்சிருக்கிறேன், எனக்கும் இது மாதிரி இருங்க இல்லை அது ஆகலை, அதுக்கு தான் சொல்ல வரேன், நான் சொல்லிடுறேன், உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன்.
இல்ல வேற யாரும் நீங்க
இப்போ தம்பி வந்துக்கிறான், இப்போ 17 வயசு 25 வயசில் ஞானம் அடையிறான்னு வச்சுக்கோ, தெரில 1000 சொன்னான்னு வச்சுங்களேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், நானும் சொல்ல போகிறேன், இது மாதிரி ஐயாண்ட வந்து இது மாதிரி ஆனேன்னா சொல்ல போகிறேன். இல்லை என்ன பண்ண போகிறதில்ல, சொல்ல போகிறதில்ல. அந்த மாதிரி உங்களில் யாருன்னா இருந்தால் சொல்லுங்கள். அவர் சொல்கிறாரு, அவருக்கு எனக்கும் பேசுகிறாரு, ஐசிஐன்றதுனாலாம் இல்லை. உங்களில் நீங்கள் யாருன்னா ஞானம் அடைஞ்சிக்கிறீங்க, ஐயா நானும் அந்த மாதிரி அனுபவிச்சுன்னுக்கிறேன்,
உங்க கூட இருக்கிறவங்க நிறைய வந்து ஒரு ராமலிங்கம் இருக்காங்க, ஜெயராமலிங்கம் இருக்காங்க.
அவங்களாம் ஆகலையே,
அதுதான் ஒருத்தர் மட்டும் பர்ஃபெக்ட் அவங்கள நீங்க எப்படி சொல்றீங்களா கேள்வி வருது.
அவங்க ஆகலைங்கய்யா, அவங்க ஆகலை. ஆனால் அவங்களும் சொல்ல போகிறேன், அது பிரச்சனை அவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்களாம் கிடையாது. நீங்கள் இங்கே வர்றீங்க, இப்போ அவர் இருக்கிறாரு, நான் வந்து இது மாதிரி ஐயா நானும் சூன்ய தரிசனம்லாம் பண்ணுறேன், எனக்கும் வந்து அச்சீவ் ஆகிட்டேன் அப்படின்னாரு. அப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்களான்னு கேட்குறேன். சொல்கிறேன்னா சொல்ல போகிறாரு, சொல்ல மாட்டேன்னாருன்னா அவ்வளோதான்.
சொல்லுங்க.
அவர் நான் இல்லாத போது என் நத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும், அதனால் அவர்கிட்ட சொல்லிட்டு போகிறேன், ஐயா இது பார்த்துங்கன்னு. அவர் கேள்விக்கு பதில் சொல்லிட்டோன்னு அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறேன். உங்களில் யாருன்னா இருந்தால் கூட என்ன பண்ணலாம், இப்போ கூட யாரோ ஒருத்தர் மூணாவது வெளியே போயிட்டு இருக்கிறீங்க, வந்து என்கிட்ட பயிற்சி பண்ணிட்டு வெளியே இருக்கிறீங்க, நீங்கள் ஞானம் மஞ்சிருக்கிறீங்கன்னா என்கிட்ட சொன்னால் என்ன பண்ண போகிறேன், சொல்ல போகிறேன். அதில் ஒன்றும் எனக்கு மாற்று கருத்துலாம் கிடையாது. சொல்லுங்கள், நான் அது மாதிரி ஆயிருக்கிறேன், நான் அனுபவிச்சுன்னுக்கிறேன்னு சொல்லு. சொன்னால் என்ன பண்ண போகிறேன், அதுவும் ஏன் இஷ்டம் தான், சொல்லு, சொல்லாமையும் போ. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஞானம் அடையிறதே குரு ஆகிறதுக்குன்னு நினச்சிக்கிறாங்க. குரு ஆகிறதுக்கு ஞானம்லாம் அடைய வேணாம், குருவாயிடலாம். நிறைய பேருக்கு தெரியும், குரு ஆகணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா நேராக போய் உட்காந்து குருவாயிடணும். அதுக்கெல்லாம் நீங்கள் ஞானம் அடையலாம் அவசியமே இல்லை. நான் பொய் சொல்லிருக்கலாம், உங்களுக்கு என்ன தெரியும்? நான் உண்மைன்னு எப்படி நீங்கள் நம்புறீங்க? உங்களுக்கு அனுபவம் வந்தால் தான். இல்லைன்னா என்ன இல்லை இல்லை. குரு ஆகிறதுக்கு நீங்கள் அனுபவிக்கணும்லாம் இல்லை. சும்மா கூட புக்கு வச்சு என்ன பண்ணலாம்? குருன்னா இந்த மாதிரி தியானம் சொல்லி தந்தால் தான் குருன்னெலாம் கிடையாது. ஒரு நீச்சல் கத்துறாரு அவர், யார் அவர்?
மாஸ்டர் தானே. இங்கிலீஷில் சொல்கிறீங்க அப்படி தானே? ஸ்விம்மிங் பூல் போனால் ஸ்விம்மிங் பூல் மாஸ்டர், பாக்ஸிங் போனால் மாஸ்டர் தானே. அப்போ மாஸ்டர் நான் மட்டும் தான் இருக்கணுமா என்ன? யார் வேணா என்ன ஆகலாம், குருன்னு யார் வேணா ஆகலாம். குருவை தேர்ந்தெடுக்கிற உரிமை சீடனுக்கு, குருக்கு இல்லை. குருன்னு யார் சொல்லிக்கலாம்? யார் வேணா. இப்போ இந்த அம்மா போயிருக்கிறாங்க, ஆனால் இவங்களுக்கு பேசுறதுக்கோ இல்லை இவங்களுக்கு ஏற்படுற சந்தேகத்தை ஆள் இல்லை. ஏன்னா அங்கே பெருசாக வளர்ந்துட்டாங்க, ஆள் வந்துச்சு, இவங்க போனாங்க, மூணாவது ஆளாக வந்து கத்துனும் வந்துடுறாங்க, ஏதோ நடக்குது. ஆனால் பேசுறதுக்கோ அதை பற்றி விஷயத்துக்கோ இல்லை,
அவங்களுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை தெளிவுபடுத்துறதுக்கு
தீர்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. நீங்கள் அது மாதிரிலாம் செய்வீங்கன்னா செய்யலாம் தானே. யார் வேணா இந்த உலகத்தில் என்ன ஆகலாம், குரு ஆகலாம். கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியுமான்னு பாருங்க. இல்லை ஒரு லெவல் வச்சு நீங்கள் குரு ஆகலாம். இப்போ ஒரு மத போதகர் யார் அவரு? மத குருமார் தான் அவரு. அந்த பைபிளோடவோ அல்லது குரானோடவோ அல்லது இதிகாச புராணங்களோடவோ நின்றுப்பாரு. அவர் ஒரு குரு, தப்பு கிடையாது. நான் தான் இருக்கணும்லாம் ஒன்றும் கிடையாது. நான் ஒரு குரு, நான் உனக்கு சொல்லித்தரேன் கடவுள் வெட்ட வெளியா இருக்குது, அதை உன்னால் அனுபவிக்க முடியுமானா ஆமாம் அனுபவிக்க முடியும். அந்த பயிற்சி வியாபாரம்ட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி சத்சங்கம் என்னதான், இலவசம்தான். கடவுள் சார்ந்த கேள்வி இருந்தா என்ன கேளு, வாழ்க்கை சார்ந்த கேள்வி இருந்தா என்ன கேளு, அனுபவம் சார்ந்த கேள்வி இருந்தா என்ன கேளு. நீ அனுபவிச்சேன்னா அதனால இவர் தான் சொல்றாரு அவர் தான் சொல்றாருலாம் கிடையாது. யார் அனுபவிச்சாலும் எனக்கு என்ன இல்லை, அது அவர் கண்டினியூவாக வந்து நிற்கிறாரு, எப்போதும் இங்கே வந்து நிற்கிறாரு. அவர் எப்போனா ஒரு வாரம் வரலைன்னா கூட என்கிட்ட சொல்லுவார், இன்னைக்கு வரல, இந்த வாரம் வரலன்னு. அது எனக்கு அவருக்குமான உறவு, புரியுதுங்களா? இப்போ ஜெயராமனையும் ராமலிங்கமும் சொல்கிறேன்னா அது எங்கள் பிரச்சனை. நீங்கள் ஜெயராமனையும் ராமனையும் இங்கேருந்து அனுப்புறதுக்காக பேசுனீங்கனாலும் அது உங்கள் தப்பு இல்லை.
தப்பு இல்லைங்க. நான் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கேன். நான் உங்க கூட டிராவல் பண்றேன். இவ்வளவு பேர் இருக்கும்போது வந்து
இல்லை எவ்வளோ பேர் இருந்தாலுமே யாரோ ஒருத்தர் தானே எனக்கு உதவுவாங்க. போக ஒரு கண்ணன் ஒரு தம்பி வந்தான், நல்லா காலை அமுக்குவான், கையை அமுக்குவான், இப்படிலாம் பிடிச்சி விடுவான். எல்லாரையும் காலை அமுக்கு உள்ளே நான், அவங்களும் அந்த மாதிரி ஆசைப்படல, தப்பு கிடையாது தானே. அதனால கண்ணன் தப்பா என்ன? அவருக்கு எனக்கு கால் பிடிக்கணும், என்ன என் குருவுக்கு கால் பிடிச்சி விடணுன்றதுல அவர் சந்தோஷமா இருந்தார். இப்போ போயிட்டாரு, திரும்ப வருவார், யாருக்கு தெரியும்? அவர் போவார் வருவார். இந்த மாதிரி நான் ஆரம்ப காலத்துலேருந்து நிறைய பேர் போய் போய் வந்துங்கிறாங்க. இப்போ இல்லை, ஆரம்ப கட்டத்திலேயே ஒருத்தர் பாபுன்னு ஒருத்தர் வந்தார், நீயே போயிட்டு தான் வந்துக்கிற இப்போ.
உண்மை உண்மை உண்மை.
ஏன் போன வந்த? என் ஒழுக்கத்து மேலே உனக்கு சந்தேகம் ஏற்பட்டுரும், உண்மைதானான்னு உனக்கு ஒரு கேள்வி ஏற்படும், காணாமல் போயிடுவேன். திரும்ப போய் எங்கேயோ சுற்றி பார்த்த பேருக்கு என்ன ஆகும்? நான் இதுக்கான கதையை சொல்லிக்கிறேன். ஒருத்தன் போய் குருக்கிட்டே போய் கேட்டுக்கிறான், எனக்கு ஏற்ற குரு எனக்கு சொல்லு. ஒன்னா நீ எந்த மாதிரி குரு எதிர்பார்க்குற? அவன் சொல்லிக்கிறான், அவர் மேலே வாசனை வரணும், அவர் மேலே என்ன வரணும்? வாசனை வரணும், அவர்கிட்ட போனாவே வாசனை வரணும், அவர் சாந்தமாக பேசணும், அவர் கோவப்படக்கூடாது, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, உன் கட்டாயம் உனக்கு குரு கிடைப்பார், ஒரு 20 வருஷத்தில் கிடைச்சிருவாருன்னு அனுப்பிச்சி விட்டான். 20 வருஷம் பார்த்து இங்கே தான் வந்தான்.
ஏன்னா ஊரில் இருக்கிறவங்களாம் போய் சொன்னாங்க அங்கே போனால் வாசனை வருதுன்ட்டு. ஏன்னா சீடனுங்களாம் வாசனை மாலை கீழையும் போட்டால் என்ன ஆவான்?
வாசனை வரதான் சரி.
நானும் ஒரு கொட்டை போட்டு சாணி போட்டு உட்காந்துருந்தேன். அப்போ எப்படி வாசனை வரும்? சாணி நாற்று வச்சிருக்கோம். நானே வரும்போது ஆச்சரியப்பட்டேன், என்னடா செந்தில் மாதிரி ஒரே வாசனை ஆகுது, இவங்க வச்சுக்கிற பூன்னு நினச்சிருந்தேன். அவனமா பார்த்தா இல்லையா, நானே ஜாஸ்மின் இதுதான் வச்சேன்னா ஸ்ப்ரேவே. அப்போது ஸ்ப்ரே அடிக்கிறவங்களுக்கு என்ன ஆகிட்டேன் நான்? இப்போ வாசனை வரும். வா, அப்போ 20 வருஷம் பொறுத்து தான் வாசனை வரணும் வந்தால் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் நான் இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ராங் அப்படிலாம் பேசிக்கிறேன். இன்னும் ஒரு 80 வயசில் கொஞ்சம் தளர்வாகவும் அமைதியாகவும் சாந்தமாகவும் ஆகிட்டு இருப்பேன். உனக்கு சாந்தமான ஒரு guru வரணும்னா எப்போ வரணும் நீ? அப்போ என்னால் பேசக்கூட முடியாது. வா தியாகு நல்லா இருக்கிறியாப்பா அப்படின்னா உனக்கு எப்படி இருக்கான்? இதைத்தான்டா நான் எதிர்பார்த்தேன். வாடா தியாகு என்னடா ஏய் என்ன என்ன அசிங்க அசிங்கமாக பேசுவேன் போது உனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இப்போ வயசான காலத்துல என்ன பண்ண முடியாது என்னால. அப்போ நீ அந்த எப்போ வரணும் நீ? லாஸ்ட்ல பாரு உன் கேள்வி எல்லாம் ஜோக்கு சிரிக்கிறதுக்கு ஆயிடுச்சு. இதுக்கு வர என்ன தெரியுமா சொல்றேனுங்க, அந்த ஆளுங்கெல்லாம் எங்க அனுப்பு, நான் கூட பேசும்போது அடிக்கடி சிரிக்கணும்ன்றாங்க. சத்தியமா சிரிக்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? பார்க்கறவனுக்கு தான் தெரியும். ஆனா அவனுக்கு என்ன தெரியாது, பாவம் தானே. எனக்கு கூட பர்சனலாக சண்டை போட்டுங்களுக்கு தெரியும் வேற ஆள்றான்ட்டு. அதனால போகிறதும் வர்றதும் ரொம்ப சகஜம் எனக்கு, புரியுது. 2006லேருந்து நிறைய பேர் போகிறதுனமோ வருதுனமோ, போகும்போது போயிட்டு திரும்ப 10 லட்சத்தை வந்து குத்துதுன்னமோ இது மாதிரிலாம் இருக்கிறான். இப்போ அது மாதிரி நானே வேண்டிப்பேன், இவன் போயிடுவானா, ஏன்னா திரும்ப வரும்போது ஒரு 10 லட்சம் கொடுப்பான்ல, புரியுதா? 500 ரூபாய்க்கு வாங்கணும்னு திரும்ப வந்து 50,000 ரூபாய் கொடுத்து வாங்கினான். 500 ரூபாய் எங்க, 50,000 ரூபாய் எங்க? அது மாதிரி போயிடணும், மறந்துடணும் நீங்க. அப்பதான் என்ன பண்ணுவீங்க அப்பப்ப?
போயிட்டு போயிட்டு
இங்கே உட்காந்து இடம் எங்க இருக்கா? யார் வேலை? இதெல்லாம் கேள்வி. அதனால இதுதான்
இதெல்லாம் நீங்க மனசுல இருந்து கேட்டேன்.
தப்பு இல்லை, புரிஞ்சிடுச்சு தானே. இப்போ எனக்குமே ஒரு திருப்தி, அப்பா ஒரு ஆளுக்கு புரிய வச்சான்ட்டு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.